Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்றைய தினம் கார்த்திகை தீபத் திருநாள் சிறப்புகள் குறித்தும், அன்றைய தினம் எத்தனை மணிக்கு விளக்கேற்ற வேண்டும், எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்பது குறித்து விரிவாக பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். சிவபெருமானை வழிபடுவதற்கு எத்தனையோ நாட்கள் இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் தீபமேற்றி வழிபட்டால் அவருடைய அன்பையும் ஆசிகளையும் நமக்கு முழுவதுமாக கிடைத்துவிடும். எனவே அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஒளி பெருக்கும் பண்டிகையில் நாம் விளக்கேற்றி அண்ணாமலையாரை வழிபட்டால் அத்தனை துன்பங்களும் அகண்டு நமக்கு வாழ்வில் ஒளிமயமான இன்பம் வந்து சேரும். இந்த கார்த்திகை தீபத்திருநாள் என்றாலே 3 நாட்கள் எப்பொழுதும் கொண்டாடுவோம். அதிலும் பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் என 3 நாட்களும் சிறப்பாக நம் இல்லங்களில் விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். கார்த்திகை தீபத்திருநாள் அன்று பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கும். ஒரு சில ஆண்டுகளில் பௌர்ணமி தனியாகவும் நட்சத்திரம் தனியாகவும் இருக்கும். அதுபோல் ஒரு நிலைமைதான் இந்த ஆண்டும் ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் அதாவது 12/12/2024 பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் என்பது பல ஆலயங்களில் தீபத்திருநாள் கொண்டாடுவது வழக்கம். உதாரணமாக சிதம்பரம் நடராஜர் ஆலயம், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயம் போன்ற இடங்களில் இன்றே தீபத்திருநாள் கொண்டாட்டம் தொடங்கிவிடும். இன்றைய தினம் பரணி தீபமாக 5 விளக்குகளை ஏற்றி இந்த தீபத்திருநாளை கொண்டாட தொடங்குவார்கள். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் பெரும்பான்மையான ஆலயங்களில் நாளைய தினம் அதாவது 13/12/2024 அன்று திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்படும். அதே நாளில் ஆலயங்களிலும் இல்லங்களிலும் தீபம் ஏற்றப்படும். எனவே நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் மூலஸ்தானத்தில் 5 விளக்குகள் ஏற்றப்பட்டு பரணி தீபம் கொண்டாடப்படும். அதனைத் தொடர்ந்து அன்று மாலை 6 மணி அளவில் மலை உச்சியில் மகாதீபமானது ஏற்றப்படும். அதை தரிசித்து விட்டு அனைத்து ஆலயங்களிலும் நம் இல்லங்களிலும் அந்த கார்த்திகை தீப திருவிழா கொண்டாட்டமானது தொடங்கும். அடுத்த நாள் 14/12/2024 சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தன்று வைணவ ஆலயங்களில் கார்த்திகை தீப திருவிழாவானது கொண்டாடப்படும். பாஞ்சார்தன தீபம் என்று சொல்லக்கூடிய அந்த தீபமானது அன்றைய தினம் ஏற்றப்படும். அன்றைய தினமும் நம் இல்லங்களில் தீபம் ஏற்றுவது வழக்கம். எனவே பரணி, கிருத்திகை, ரோகிணி ஆகிய அந்த 3 நட்சத்திரங்களிலும் தீபமேற்றி வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு பௌர்ணமியானது மறுநாள் சனிக்கிழமை 14ஆம் தேதி வருவதால் அன்றைய தினம் பௌர்ணமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து உள்ளது. எனவே அன்றும் தீபமேற்றி வழிபடுவது வழக்கமாகும். பொதுவாகவே இந்த பண்டிகை ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது என்றால், ஒருவனுடைய ஆணவத்தை அழிக்க வேண்டும், நான் என்ற அகம்பாவத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஈசன் நமக்கு கொடுத்து சென்ற உன்னதமான திருநாளே இந்த கார்த்திகை தீப திருநாளாகும். அண்ணா என்றாலே அடிமுடி காண முடியாதவன் என்று பொருள். தலைமுடி தேடிச் சென்ற பிரம்மாவுக்கும் அடிபாதம் தேடிச் சென்ற நாராயணனுக்கும் காட்சி கொடுக்காமல் விஸ்வரூப தரிசனம் தந்து ஜோதி பிழம்பாய் காட்சி கொடுத்த இடம்தான் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பாய் விஸ்வரூபமாக இருந்த அண்ணாமலையாரை இந்த கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் நாம் வணங்கினோம் என்றால் அவருடைய ஆசியானது நமக்கு முழுவதுமாக கிடைக்கப்பெறும். அந்த ஜோதி பிழம்பாய் காட்சி கொடுக்கின்ற ஈசனை அன்றைய தினம் அத்தனை பேரும் வணங்கி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற கோஷத்தை விண் அதிரும் அளவுக்கு சொல்லி மகிழ்வது வழக்கம். அதுவும் குறிப்பாக நாம் தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக வருடத்துக்கு ஒரு நாள் மட்டுமே, அதுவும் 2 நிமிடங்கள் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரராக சிவபெருமான் காட்சி தருவார். அந்த காட்சியை நாம் தரிசித்து விட்டு தீபமேற்றி மகிழ வேண்டும். அப்படிப்பட்ட அந்த அண்ணாமலையார் தீபத்தை நாளைய தினம் 13ஆம் தேதி மாலை நாம் இல்லங்களில் ஏற்றி வழிபடுவோமாக. பொதுவாக நம்ம எவ்வளோ வேணா விளக்கேற்றலாம் வீட்டில். குறிப்பா 5 விளக்கு ஏத்துறது அந்த பரணி தீபம். அது இன்றைய தினம் மாலை நம்ம சுவாமி ரூம்ல பூஜை ரூம்ல ஏற்றிக்கலாம். நாளைய தினம் அந்த மகா தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்படுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை விளக்குகளும் ரெடி பண்ணி வச்சிடலாம். பூஜை ரூம்ல ஆரம்பிச்சு வாசல்ல விளக்கேற்றணும். அந்த கோலம் போட்டிருக்க மாக்கோலத்தில் ஒரு குத்து விளக்கை வச்சு சுற்றி 5 விளக்கோ 7 விளக்கோ வைக்கலாம். முடியாதவங்க 2 விளக்காவது வைங்க. அதே போல் நம்ம பூஜை அறையில் தினந்தோறும் ஏற்றுற விளக்குகளை தவிர்த்துட்டு குத்து விளக்கு ஏற்றணும். கூடவே வந்து முடிஞ்சவங்க வந்து 5 விளக்கு வைக்கலாம். இல்லாட்டினா ஷட்கோண அடிப்படையில் ஒரு 6 விளக்கு வச்சு ஈசனை வழிபடலாம். இது வந்து பூஜை அறையில் வைக்கணும். அதை தவிர்த்துட்டு ஹாலில் வைக்கலாம், நம்ம படுக்கை அறையில் வைக்கலாம், கழிவறையில் வைக்கலாம், பாத்ரூமில் வைக்கலாம், பால்கனியில் வைக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கலாம், தோட்டம் இருந்தால் தோட்டத்தில் வைக்கலாம், மாடு ஆடு கொட்டகை இருந்ததுன்னா அந்த கொட்டகையில் வைக்கலாம். இப்படி எங்கெல்லாம் நம்ம புழங்குறோமோ அத்தனை இடத்துலையும் நாளைய தினம் விளக்கேற்ற வேண்டும். எப்படி விளக்கேற்றணும் அப்படின்னா, நல்ல அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுங்க. அந்த 6 மணிக்கு அங்கே மகாதீபம் ஏற்றப்பட்ட உடனே நம்ம வீடு ஃபுல்லாக விளக்கேற்றிடலாம். அந்த வீடு ஃபுல்லாக விளக்கேற்றுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னாலே, வீட்டில் இருக்கிற அந்த ஒரு பேட் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லப்படுற தீய சக்திகள் எல்லாம் வெளியேறி அந்த வெளிச்சம் வீடு ஃபுல்லாக பிரகாசமாக ஜோதி ரூபமாக வீடு ஃபுல்லாக பரவிடும். அப்போதான் நமக்கு அந்த அத்தனை தீய சக்திகளும் வீட்டை விட்டு வெளியில் போய் நல்ல வைப்ரேஷன், அதாவது குட் வைப்ரேஷன்ஸ் வீடு ஃபுல்லாக பிரகாசமாக இருக்கும். நமக்கு நல்ல எண்ணங்கள் வீடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிரும். எனவே நாளைய தினம் வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி எல்லாம் வல்ல சிவபெருமானை வழிபடணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இந்த 27 விளக்குகளாவது குறைஞ்சபட்சம் ஏற்றணும். எப்படி நட்சத்திரங்கள் 27 இருக்கோ 27 நட்சத்திரங்களை திருப்திப்படுத்துகிற வகையிலாவது 27 விளக்குகளையாவது நாளைக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முடிகிறவங்க எவ்வளோ வேணால் ஏற்றலாம், முடியாதவங்க குறைஞ்சபட்சம் 27 விளக்காவது ஏற்றி வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை தவிர்த்துட்டு நாளைய மறுநாள் சனிக்கிழமை பௌர்ணமி இருக்குது, ரோகிணி நட்சத்திரமும் இருக்கிறதுனால அன்றைய தினமும் குறைஞ்சபட்சம் 20 விளக்காவது ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சவங்க எல்லா விளக்குமே நாளைக்கு ஏற்றுற எல்லா விளக்குமே நாளை மறுநாளும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 3 நாட்களுமே விளக்கேற்றி நம்ம வீட்டையே ஜோதி சொரூபமாய் மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த பண்டிகையினுடைய உண்மையான தாற்பயம். அதே போல் என்ன நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வருஷ வருஷம் எப்போதும் போல் அந்த நெல் பொரியில பண்ணுற ஒரு பொறி உருண்டையும் அவல் பொரியில பண்ணுற பொறி உருண்டையும் சிவபெருமானுக்கு நிவேதனமாக படைப்போம். அதோடு சேர்த்து தேங்காய், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழமும் சேர்ந்து படைக்கிறது வழக்கம். எனவே அது எல்லாத்தையும் செய்யலாம். முடிஞ்சவங்க அப்பம் பண்ணுவாங்க, அப்பமும் பண்ணலாம். ஸோ அப்பம், பொறி உருண்டை, வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் உள்ளிட்ட நிவேதனங்களை சிவபெருமானுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உட்கொள்ளணும். அதே போல இந்த கார்த்திகை தீபங்கிறது சிவபெருமானுக்கு மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கும் ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுறது. அவர் பேரே வந்து கார்த்திகேயன் தான். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அந்த ஆறுமுகன் வந்து கார்த்திகேயன் அப்படிங்கிற நாமத்தோடு அழைக்கப்படுறாரு. மாசம் மாசம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருக கோவிலில் அவ்வளவு ஒரு கூட்டம் இருக்கும். கார்த்திகை அப்படின்னாலே முருகனுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அதுவும் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் என்பது கூடுதல் சிறப்பு. சிவபெருமானுக்கும் விசேஷம், அதே போல முருகப்பெருமானுக்கு விசேஷம். அப்பாவுக்கும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள், மகனுக்கும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இந்த 2 பேருக்கும் சேர்ந்து வரக்கூடிய ஒரே ஒரு நாள் அப்படின்னா அது இந்த நாள் தான். இந்த நாளை மிஸ் பண்ணாம நம்ம எல்லாரும் தீபமேத்தி வழிபட வேண்டும். அந்த விளக்கேத்தியலை முடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் தரிசித்து விட்டு முருகப்பெருமானினுடைய அருளுக்கும் சிவபெருமானுடைய அருளுக்கும் பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.